Welcome to cooking bazaar. இன்றைய பீடு சமையலில் கருவேப்பிலை வச்சு ஒரு உருண்டை குழம்பு, சிக்கன் வறுவல், ஒரு சவு சவு பொரியல். பரபரப்பாக இருக்கேன். மணி வந்து பாருங்கள் 1 ஆயிட்டு. இங்கே வேறு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சத்தம் வேறு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நான் உலை வச்சு அரிசி களைஞ்சி போட்டுட்டேன். அதுக்கு பிறகு நம்ம சமையலை ரெடி பண்ணிவிட்டு நல்லா காரசாரமாக நம்ம வத்த குழம்பு சைஸில் வைக்கணும். இதுக்கு வத்தலோட பொரிச்சு போடலாம். ஆனால் நான் பொரிச்சு போடல, கருவேப்பிலை குழம்புங்கிறதுனால கருவேப்பிலை உருண்டை குழம்பு. இதுக்கு தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு. இது நான் புளி வந்து நாரத்தங்காய் அளவு கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் போல் வெங்காய ரசம் வைக்க போகிறேன். அதுக்கும் ரெண்டுக்கும் பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, உப்பு போட்டுட்டேன். 1 ஸ்பூனு எண்ணெய். ரசத்துக்கு மஞ்சள் பொடி. வெங்காய ரசம் வைக்க போகிறேன். உப்பு போட்டுட்டேன். புளி கரைச்சிருக்கேன், மஞ்சள் பொடி. வெந்தயம் 1 ஸ்பூனு, வடகம், பட்டை மிளகாய், வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சமாக இடித்து வச்ச மல்லித்தூள், வீட்டில் ரஃப்பாக அடித்து வச்சது, கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள். இந்த ரசம் நுரகட்டி வர வேண்டாம், நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். அப்படியே மூடி வச்சுருவோம். கறி வறுவலுக்கு இதை அலசி எடுத்து வைப்போம். குழம்புக்கு 3 கரண்டி எண்ணெய் போட்டிருக்கேன். சின்ன கரண்டியால் வடகம், சின்ன வெங்காயம், அது கூட தக்காளி. குழம்ப வந்து இந்த அடுப்பில் வச்சுருக்கோம். நம்ம சீக்கிரம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி.
குழம்பெல்லாம் தாளிச்சாச்சு. இது அப்படியே சிம்மில் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உருண்டைக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். சாதம் வந்துடுச்சு. சாதத்தையும் மூடி வச்சிருவோம். சூப்பராக ரசம் கொதிக்குது. வெங்காய ரசம் இந்த மாதிரி கொதிக்கணும். உங்களுக்கு தேங்காய் பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றல, வெறுமனே தான் வச்சுருக்கேன். தேங்காய் பால் வேண்டான்ட்டு இறக்கி வச்சுருவோம். இது வறுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். தனி மிளகாத்தூளில் சின்ன ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி 1 ஸ்பூனு சின்ன ஸ்பூனால், தயிர் ஒரு 25 ml. நம்ம வந்து மிளகாத்தூள், வர மிளகாத்தூள், பெருஞ்சீரகத்தூள், மல்லித்தூள் லைட்டாக நிறையா மிளகா போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். நல்லா பெசரி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் 1.5 ஸ்பூன். அவ்வளோதான். இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். உருண்டைக்கு 1 டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, 1/4 டம்ளர் பைத்தம்பருப்பு, 5 பட்டை மிளகாய் போட்டு ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற விட்டு சுத்தமாக வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இந்த மிக்சி கப்பில் போட்டுருவோம். இதுக்கு மஞ்சள் பொடி, அதனால் உருண்டையில் ரொம்ப போட வேண்டாம். அரை ஸ்பூனு உப்பு, இது கூடவே கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் நல்லா அடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். கருவேப்பிலை, பட்டை மிளகாலாம் போட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ரொம்ப போட்டோம்னா கடிப்படும், குறைச்சிக்குவோம். இந்த தட்டை கட்டாது. வெங்காயம், இது கூட கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் கொஞ்சம் அடியில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வாழை இலை போட்டிருக்கேன். இந்த உருண்டையை அப்படியே உருட்டி வேக வைக்க வேண்டியது தான். பெருஞ்சீரகம் ஒரு அரை மூடி தேங்காய் குழம்புக்கு அரைச்சி விடும். நல்லா கொதிச்சுட்டு குழம்புல தேங்காய் அரைச்சிக்கிட்டு வந்ததை ஊற்றிடுவோம். அப்படியே மூடி வச்சுட்டு 3 கரண்டி எண்ணெய் போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். உருண்டை வேக வச்சது சூப்பராக வந்துட்டு பாருங்கள். கருவேப்பிலை உருண்டை குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கருவேப்பிலை அப்படியே குழம்புல போட்டுற வேண்டியது தான். தனியாக கருவேப்பிலையாக நம்ம சேர்க்க முடியாது. இந்த மாதிரி தோசை, உருண்டை குழம்பு கொஞ்சம் இந்த இது கூடவே நல்லா பழுத்த மாங்காயாக இருக்குது. ஒரு 4 கண்டம் போட்டுருவோம். லேசாக சிம்மில் வச்சு ஒரு கொதி கொதிச்சதும் கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியது தான். இது கூட வெங்காயம்.
உருண்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் கிடந்தது. மேலால் 2 கொத்து கருவேப்பில்லை, அவ்வளோதான். அப்படியே இறக்கி வச்சுருவோம். சவுச்சவு பொரியலுக்கு கொஞ்சம் கடுகு, அது கூட 2 உளுத்தம்பருப்பு, சிட்டானுக்கு 2 லெக் பீஸு, மஞ்சப்பொடி, கொஞ்சம் தயிர், கருவேப்பில்லை. அப்படியே மூடி வேக வைக்க வேண்டியதுதான். கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்துட்டு கொஞ்சம் வெங்காயம், அது கூடயே வேக வச்சு அரிஞ்சு அலசி வச்ச சவுச்சவு. சவுச்சவு ரொம்ப உப்பு வாங்காது, ஒரு அரை ஸ்பூனு உப்பு, லைட்டாக கொஞ்சோண்டு காரம், மஞ்சப்பொடி. அப்படியே மூடி வேகட்டும். சிக்கனுக்கு நல்லா செவந்துட்டு வெங்காயமெல்லாம் கருவேப்பில்லை நம்ம வந்து அப்படியே நம்ம பெசரி வச்ச ஊற வச்சிருந்தோம். சிக்கனுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்தால் இதில் இருக்கிற தண்ணியை வெந்தால் போகிறோம். அப்படியே மூடி வச்சிடும், சிம்மில் போட்டுருவோம். சவுச்சவு பொரியல் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே சிம்மில் கிடந்தது. தேங்காய் பூ கொஞ்சம், கருவேப்பிலை, தேங்காய் பூ அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடும். அவ்வளோதான். நம்மளோட ஸ்பீடு சமையலில் இன்றைக்கி ரொம்ப ஸ்பீடு, ஏகப்பட்ட வேலை, லேட்டாகி போச்சு சமையல். இங்கேயே 1 மணி ஆயிடுச்சு. 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 1:54க்கு 3 அடுப்பையும் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி தான் முடிக்க முடிஞ்சுது. உருண்டை குழம்பு, வெங்காய ரசம், ரைஸு, பொரியல், சவு சவு, இது மோர் மிளகா, மேங்கோ வறுவல். மேலே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சோண்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு குயிக்காக இப்போ 1 மணி நேரத்துக்குள்ளே இது எல்லாமே முடிச்சிருக்கோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கருவேப்பில்லை வச்சு நம்ம உருண்டை குழம்பு வச்சுருக்கோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா முடியெல்லாம் கொஞ்சம் உதிராது. நிறையா கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி குழம்புல எல்லாம் சேர்த்துக்கோங்க.